அவன் பெரிய ஆம்பலா தைரியசாலி அவன் இங்க வந்து போக தோலை வருவான் ஏய் மாதிரி வருவான் இதை வெங்கி செய்வான் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனலில் இது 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 வரைக்கும் யாரும் சஸ்கிரைப் பண்ணாமல் கீழே இருக்கிற ரெட் கே சப்ரப் பண்ணி க்ளிக் பண்ணிக்கிங்க அப்படியே பண்ணுறது பெல் பட்டை பிரஸ் பண்ணிக்கங்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணும்போது ஆள்னு ஃபஸ்ட்டு ஒரு ஆட்சன் வரும் அந்த ஆளே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் போகக்கூடிய ஒவ்வொரு வீடியோ ஒன்றும் பண்ணுங்களுக்கு கட்டும் நம்ம வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே நிறைய ஷேர் பண்ணிவிடுவோம்